Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதிகளில் பிறந்தவங்க சனி பகவானுக்கு ரொம்பவே பிடிச்சவங்களாம். இவங்களை அதிகமாக கஷ்டப்படுத்த மாட்டாராம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நியூமராலஜி என அழைக்கப்படும் எண் கணிதத்தில் 1 to 9 வரையிலான எண்களை அடிப்படையாக கொண்டு ஒருவரது எதிர்காலம், தொழில் வாழ்க்கை, நிதிநிலை, குணாதிசயங்கள் போன்றவை கணித்து கூறப்படுகின்றன. இந்த 1 to 9 வரையிலான எண்கள் ஒருவரது பிறந்த தேதியின் கூட்டுத்தொகையின் ஒற்றை இலக்க எண்ணாகும். உதாரணமாக ஒருவரது பிறந்த தேதி 25 என்றால் இவரது கூட்டுத்தொகை 7. இந்த எண்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகங்களின் ஆதிக்கத்தை கொண்டவை. இந்த கோள்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தெய்வங்களை குறிக்கின்றன. மேலும் ஒவ்வொரு எண்ணிற்கு உரியவர்கள் அந்த எண்ணிற்கு உரிய தெய்வங்களின் ஆசியை பெற்றிருப்பார்கள். கிரகங்களிலேயே சனி பகவான் என்றாலே அனைவருக்குமே ஒருவித பயம் இருக்கும். ஏனெனில் சனி பகவான் ஒருவரது செயல்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். இந்த சனி பகவானின் ஆசியை பெற்றிருந்தால் அந்த நபர் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருப்பார். அந்த வகையில் எந்த தேதிகளில் பிறந்தவர்கள் சனி பகவானின் ஆசியை பெற்றவர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் எண் 8. எண் 8ஐ சேர்ந்தவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் புத்திசாலிகள். இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கூர்ந்து கவனித்து புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். அதாவது 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 8. எண் கணிதத்தில் இந்த 8 எண்ணிற்கு உரிய கிரகம் சனிதான். இந்த எண்ணை விதி எண்ணாக கொண்டவர்களை சனி பகவானுக்கு பிடித்த மற்றும் சனி பகவானின் சிறப்பான ஆசியை பெற்றவர்கள். மேலும் இந்த எண்ணிற்கு உரிய தேதிகளில் பிறந்தவர்கள் அமைதியான இயல்புடையவர்கள். யாருடனும் அதிகம் பழக மாட்டார்கள். இவர்களது மனதில் இருப்பதை அறிவது கடினம். விதி எண் 8க்கு உரியவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என இருப்பார்கள். சனி மிகவும் மெதுவாக நகர்வது போன்ற இவர்கள் படிப்படியாக வாழ்க்கையில் வெற்றியை மெதுவாக காண்பார்கள். வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகளை பற்றி அதிகம் சிந்திக்க மாட்டார்கள். தங்களிடம் கொடுத்த வேலையை முழு அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். இதன் காரணமாக நிச்சயம் வெற்றி காண்பார்கள். முக்கியமாக இந்த எண்ணிற்கு உரியவர்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலுமே வெற்றி காண்பார்கள் என கூறப்படுகிறது. ஆனால் இவர்கள் பிடிவாத குணம் கொண்டவர்கள். தங்கள் மனதில் பட்டதை செய்யக்கூடியவர்கள். மற்றவர்களுடன் அவ்வளவு எளிதில் பழக மாட்டார்கள். இவர்களுக்கு நண்பர்கள் மிகவும் குறைவு. மற்றவர்களின் ஆதரவையுமே பெறமாட்டார்கள். இருப்பினும் தங்களுடைய வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதை தாங்களாகவே செய்வார்கள். எண் 8க்கு உரியவர்களின் நிதிநிலையை பற்றி கூற வேண்டுமானால் இவர்களின் நிதிநிலை நிலையானதாக இருக்கும். ஏனெனில் இவர்கள் ஆடம்பர செலவுகளை அதிகம் செய்ய மாட்டார்கள். பணத்தை நன்கு சேமிப்பார்கள்.
இவர்களுக்கு முதலீடுகளில் நம்பிக்கை அதிகம் இருக்கும். இவர்களால் சில காரணங்களால் தங்கள் படிப்பை முழுமையாக முடிக்க முடியாமல் போகலாம். மேலும் இவர்கள் குறைந்த கடின உழைப்பிலேயே தங்கள் வேலைகளில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். எண் கணிதத்தின்படி விதி எண் 8 கொண்டவர்களின் வேலை பெரும்பாலும் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் தொடர்பானதாகத்தான் இருக்கும். இந்த எண்ணிற்கு உரியவர்கள் நல்ல வியாபாரிகளாக இருப்பர். கட்டுமான பொருள் வழங்கல், இரும்பு மற்றும் எண்ணெய் தொடர்பான பொருட்கள் போன்ற வேலைகளில் இருப்பவர்கள் நல்ல ஆதாயங்களை பெறுவார்கள். அதோடு இவர்களுக்கு போலீஸ் அல்லது இராணுவம் தொடர்பான வேலைகளும் சிறப்பாக இருக்கும். எதுவாயினும் இவர்கள் எந்த தொழிலை தேர்ந்தெடுத்தாலும் அதில் நிச்சயம் வெற்றி காண்பார்கள். இவர்களுடைய பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடின உழைப்பாளிகள், மிகவும் தீர்க்கமானவர்கள், சமநிலையான மனதை கொண்டவர்கள், தத்துவ இயல்பை கொண்டவர்கள். பலவீனம் என்னவென்று பார்த்தால் சற்று கடினமானவர்கள், அதிக ஆதிக்கம் செலுத்துவார்கள், தாழ்வு மனப்பான்மை அதிகம் கொண்டவர்கள், பண மனம் கொண்டவர்கள், சட்டென கோபம் கொள்வார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.